கதிர் எடுத்த முடிவு ரொம்பவே சரியான முடிவு அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் முடிவு கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, கதிர் என்ன முடிவு எடுக்கிறார் அப்படின்னா எப்படியாவது ராஜுவை போலீஸ் ஆக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காரு. இதற்கு வெளிப்பக்கத்துல இருந்து ஆதரவு அப்படின்னு பாத்தீங்கன்னா பெருசா கிடையாது. கதிர், ராஜி இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் அவங்களுக்காக பேசுறாங்களே தவிர மீனா வந்து பேசல. ஏன்னா மற்ற எல்லாருக்கும் கொஞ்சம் ஆர்வம் இருந்தாலும் பரவாயில்ல வீட்டுல இருந்து ஒரு பொண்ணு போலீஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி எல்லாரும் யோசிச்சாலும் ஆனா யாருமே அதை பத்தி பேசல. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பாண்டியன் தான். இவரை எதிர்த்து நம்ம பேசவா அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் தயங்கி நிற்கிறாங்க. மீனா வந்து சப்போர்ட்டிவா பேசுவாங்க, பட் இந்த விஷயத்துல வந்து அவங்க அமைதி தான் காக்குறாங்க. எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க தப்பிக்க தான் பாக்குறாங்களே தவிர ராஜுக்கு அவங்களால நின்று பேச முடியல. ஆனா அவங்களோட மனசு நிச்சயமா நம்ம ராஜுக்காக பேசணும் அப்படின்னு சொல்லி தோணுது. ஆனா செந்தில் அண்ட் பாண்டியன் இவங்களெல்லாம் நினைச்சு கண்டிப்பா நம்ம பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க அமைதியா போயிடுறாங்க. மற்ற எல்லாருமே இவங்களுக்கு எதிராக தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால இவங்களால பெருசா எதுவுமே ரியாக்ட் பண்ண முடியல, பண்ணவும் முடியலன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரெண்டு பேரும் ரூமுக்குள்ள போயிட்டு இந்த பிரச்சனைகளை பத்தி டிஸ்கஷன் பண்றாங்க. என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், இந்த பிரச்சனை நாளைக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையா மாறும், எப்படி இது வந்து சாத்தியமா இருக்கும், இது சரிப்பட்டு வருமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா கேள்வி கேட்கிறாங்க. ரெண்டு பேரும் பதில் சொல்லிக்கிறாங்க. அப்ப ராஜு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல கதிர், எனக்கு இது வேண்டாம், இது வந்து தேவையே இல்லாத நம்ம குடும்பத்துக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்துது, நான் போலீஸ் வேலையை கைவிட போறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல கதிர் வந்து ரொம்ப அப்செட் ஆயிட்டாரு. ஏன் இப்படி சொல்ற, உன்னோட லட்சியமே இதுதான் அப்படின்னு சொல்லி எனக்கு இப்பதான் தெரிஞ்சிருக்கு, அதற்காக நீ ஒரு படி எடுத்து வைக்கும்போது சில தடங்கல்கள் வரதான் செய்யும், அதை தாண்டி நீ ஜெயிக்கணும் அப்படின்னா அதை தாண்டி போராடுனா மட்டும்தான் நீ ஜெயிக்க முடியும். அன்னைக்கு உனக்கு பிரச்சனை வந்தப்ப நீ பேசினையில போராடுனையில, இன்னைக்கும் அதே மாதிரி தானே ஒரு பிரச்சனை வந்திருக்குது, நீ போராடு பேசு அப்படின்ற மாதிரி கதிர் மோட்டிவ் பண்றாரு. எல்லாமே சரியா தான் இருக்குது, நீ சொல்றதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா என்ன அப்படின்னா இது நம்ம குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனை ஏற்படுத்துதே அப்படின்ற மாதிரி நம்ம ராஜி சொல்ல கதிர் வந்து பிரச்சனை அப்படின்னா அது வரதான் செய்யும், அன்னைக்கும் வந்துச்சு இல்லையா அதே பிரச்சனை, இன்னைக்கு வந்துச்சு இல்லையா, ஸோ இதே பிரச்சனை தான். ஸோ பிரச்சனைகள் வந்துகிட்டே தான் இருக்கும். நீ என்ன முடிவு எடுக்க போற, உன் கண்ணை மூடி நல்லா யோசிச்சு நீ என்ன முடிவு வேணா சொல்லு, நான் ஏத்துக்கிறேன். போலீஸ் ஆகணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நான் உனக்காக நிற்பேன், எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் நான் எதிர்ப்பேன், இல்லை நான் வந்து இதை விட்டுறேன் அப்படின்னாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது, அது உன்னோட லட்சியம், நீ விட போற, ஸோ அதனால யோசிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூட சொல்றார் ராஜுவை. ராஜியும் பார்த்தீங்கன்னா நல்லா கண்ணை மூடி ப்ரேயர் பண்ணிட்டு என்ன முடிவு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே விஷயம் சொல்றாங்க, நான் போலீஸாக போறேன் அப்படின்னு சொன்னோடனே ராஜுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், நமக்காக இப்படி ஒருத்தன் கேட்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கதிர்க்கு அதை விட ரொம்ப சந்தோஷம், நம்ம இருக்கோம் அப்படின்ற தைரியத்துல இவ வந்து ஓகே சொல்லியிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து இப்பதான் ஒரு நல்ல பிளான் போட்டு ஒரு டிஸ்கஷன் மேக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையில இது இவங்களுக்குள்ள ஒரு ஆரோக்கியமான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக தான் பார்க்கப்படுது. இது காதல் இதெல்லாம் தாண்டி ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட லட்சியத்தை அவங்களுக்காக நிறைவேற்ற துடிக்கும் போது பார்க்கறதுக்கு ரொம்பவே அருமையா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப ராஜு வந்து இந்த முடிவு தான் என்னோட முடிவு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் கதிர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு இதே முடிவுல நீ எப்பயுமே இரு, கண்டிப்பா நான் இருக்கிற வரை உன்னை போலீஸ் ஆக்காம நான் ஓய மாட்டேன், நான் நினைச்சா நான் கண்டிப்பா அதை செய்வேன், இது மட்டும் கிடையாது, நான் வாக்கு கொடுத்தேன் அப்படின்னா அதை நிறைவேற்றுறதுக்காக நான் என்ன விஷயங்கள் வேணாலும் நான் பண்ணுவேன், கண்டிப்பா நீ போலீஸ் ஆவ போலீஸ் ஆகுற அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் இவங்களோட வாழ்க்கையில என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம கோமதி உள்ள வந்துட்டாங்க. உள்ள வந்து அவங்க கணவனுக்கு ஆதரவா அவங்க பேசுறாங்க. நீ எப்படி இப்படி பேசலாம், எப்படி அப்பாவை எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க, நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, அப்பா எது சொன்னாலும் சரியா தான் இருக்கும், நீ என்ன பண்ற, உடனே போலீஸ் வேலை சேரப்போற, அதை சேரப்போற, இதை சேரப்போற, இது எல்லாத்தையும் இழுத்து மூடி வச்சுட்டு ராஜி நீ முதல்ல படிக்கிற வேலையை பாரு, நீ டியூஷன் எடுக்கிறியா, அதை ரிலேட்டடா மீனா மாதிரி நீ ஒரு வேலைக்கு போய் உட்காந்து வேலை பாரு. அப்பா என்ன சொல்றாங்க, நீ வந்து வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லல, அதுக்கு பதில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா இந்த வேலைக்கு போமா, இந்த வேலைக்கு போகாத அப்படின்னு மாதிரி தானே சொல்றாரு. ஸோ நீ என்ன பண்ண போற அப்படின்ற மாதிரி கேட்க ராஜு வந்து ஒரு நிமிஷம் அப்படியே அப்செட்டா இருக்காங்க. ஸோ இப்போ கதிர் பேசுறாரு. கதிர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏமா நீ எனக்காக யோசிக்க மாட்டியா, நீ என்னைக்கு தான் எங்களுக்காக யோசிப்ப அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்க, ஏண்டா அப்ப நான் உங்களுக்காக யோசிக்கலையாடா அப்படின்ற மாதிரி கோமதி சொல்ல, என்ன யோசிச்ச எனக்காக, நல்லா யோசிச்சுப்பாரு, அன்னைக்கு உங்க அண்ணன் அசிங்கப்பட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக ராஜுவை கட்டாயப்படுத்தி எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்த, சரியா? அதுக்கப்புறம் ஒவ்வொரு பிரச்சனையும் வரும்போது இவங்களுக்காக அவங்களுக்காக இவங்களுக்காக அவங்களுக்காக இது உன்னோட புருஷனுக்காக அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்திலையும் எங்களுக்காக நீ எதுவுமே யோசிச்சது கிடையாது அப்படின்ற மாதிரி உண்மையை போட்டு டப்புன்னு உடைக்க கோமதி ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ரைட்டு, இவன் கேட்கிற கேள்விக்கு பதில் கிடையாது, ஏன்னா இவங்க தான் கல்யாணம் முடிச்சு வச்சாங்க, அங்கேயே ஆஃப், அந்த ஒரு வார்த்தையை சொன்னா போதும், அதுக்கப்புறம் இவங்க எதுவுமே பேச மாட்டாங்க அப்படின்றது கதிருக்கு முதலுக்கு தெரிஞ்சிருக்குது. மீனாக்கு தான் முன்ன தெரியும், மீனா அப்பப்ப மிரட்டிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப கதிரும் கூட சேர்ந்து இந்த ஒரு விஷயத்தை சொல்லி பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் எதுவுமே பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ரொம்ப அமைதியா போயிட்டாங்க. பாவம் அவங்களால என்ன பண்ண முடியும், பாண்டியன் எதிர்த்து பெருசா எதுவும் பண்ண முடியாது. இவங்களுக்கு ஒருவேளை சப்போர்ட், ஒருவேளை ராஜி போலீஸ் ஆகணும்னு நினைச்சா கூட அதை இவங்களால ஓப்பனாவே சொல்ல முடியாது. ஏன்னா பாண்டியன் என்ன நினைப்பாரு, பாண்டியன் என்ன சொல்லுவாரு அப்படின்ற மாதிரி தான் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. சரி, இப்போ இவங்க சொன்ன விஷயங்களை கேட்டு அவங்களுக்கு வந்து பெரிய அதிர்ச்சி, என்னடா இது இவங்க ரெண்டு பேரும் இப்படி வாய் பேச ஆரம்பிச்சிட்டாங்களே, இவங்க கிட்ட நம்ம என்னத்தை பேச அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்ப அமைதியாக கிளம்பிட்டாங்க. ரைட்ரா டே, உங்களால என்ன முடியுமோ பண்ணிக்கோங்கடா, தயவு செஞ்சு என்ன இந்த பிரச்சனையில இழுத்து விட்டுறாதீங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க. ராஜுக்கு ரொம்ப சந்தோஷம், அப்பாடா நமக்காக பேசுறதுக்கு ஒரு ஜீவன் இருக்குது, இது வந்து காதல் கல்யாணம் கிடையாது, அரேஞ்ச் மேரேஜும் கிடையாது, இப்போ இது எப்படி நடந்த கல்யாணம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும், அப்படி இருந்தும் இவ்வளவு பாசம் இருக்கானே என் மேல அப்படின்ற மாதிரி ராஜு ரொம்ப ஒரு ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க மெய் மறந்து தன்னையும் மறந்து கதிரை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கதிர் எப்படிப்பட்டவன், கண்டிப்பா நல்ல பையன் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் அவங்களோட மனசுக்குள்ள காதலா மாறும்போது மீனா அந்நேரம் மாடிக்கு துணிகாய போட போயிருந்தாங்க. அவங்க அந்நேரம் கீழே வர ராஜு வந்து மெய் மறந்து அப்படியே மேலேயே பார்த்துக்கிட்டு இருக்க, இதை பார்த்த மீனா அப்படியே கிட்ட போய் அங்கே என்ன தெரிகிறது அப்படின்ற மாதிரி பார்க்க, அதை கூட அவங்க கவனிக்காம மேலேயே பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த மீனா, நான் வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்கேன், இவ என்னையும் மீறி இப்படி இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ராஜி ராஜி அப்படின்னு சொல்லி ராஜுவோட கனவை கலைச்சு விட்றாங்க. என்ன ராஜி பகல் கனவா அப்படின்ற மாதிரி, அது அவங்க டோன்ல பேசும்போது இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லையே எனக்கு என்னமோ சரிப்பட்டு வரலையே அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லக்கா இந்த வீட்டில் வந்து எப்படி எங்கள் கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களுக்கும் நல்லா தெரியும், ஆனால் எனக்காக கதிர் வந்து இவ்வளோ தூரத்துக்கு இன்னைக்கு குடும்பத்தையே எதிர்த்து பேசுகிறானே, அதுவும் இன்னைக்கு அவங்க அம்மா வந்தாங்க, கோமதி அத்தை வந்தாங்க, ஸோ அவங்க வரும்போதும் அவங்ககிட்டையும் என்னை விட்டு கொடுக்காம எனக்காக பேசினாங்கக்கா, இதில் ஒரு விஷயத்துல கூட என்னை பிரித்து பேசலை, முழுக்க முழுக்க என்னை எங்கேயும் காய கூட படுத்தலை, என்னையும் அவாய்ட் பண்ணியெல்லாம் பேசலை, எனக்காக பேசின ஒரு முதல் வரிகள்ல இருந்து கடைசி வரை வரைக்கும் ஒரு வார்த்தை கூட என்னை வந்து பிரிச்சு பேசியோ இல்லை அவனுக்காக சுயநலமாவோ ஒரு வார்த்தை கூட அவன் பேசலக்கா, உண்மையிலே கதிர் நல்ல பையன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது மீனாக்கு ரொம்ப நாளாக ஒரு கேள்வி அவங்க மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குது. நீ அவனை லவ் பண்றியா, நீ அவனை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டியா? ஸோ இந்த மாதிரி கேள்வி ஓடிக்கிட்டு இருக்கும்போது இப்போ அதே விஷயத்தை தான் கேட்குறாங்க. உனக்கு அவன் மேலே அது வந்துருச்சு தானே அப்படின்ற மாதிரி கேட்க, என்னதுக்கா அப்படின்ற மாதிரி ராஜு சொல்ல, ஏய் பொய் சொல்லாத, நடிக்காத, அது வந்துருச்சுல, அதான் LOVE love வந்துருச்சு தானே அப்படின்ற மாதிரி கேட்க, அக்கா நீங்க சும்மா இருங்கக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னது சும்மா இருங்களாக்கா, ஏய் இதுக்கு முன்னாடி இதே விஷயத்த நான் உங்ககிட்ட கேட்டா டென்ஷன் ஆகி கத்திட்டு போவேன், பேசாம இருக்கா, என்னக்கா அப்படி போயிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி ஏதோ சொல்லுவேன். ஆனா இப்போ என்ன சிரிச்சுக்கிட்டே அமைதியா இருங்கன்னு சொல்ற, சம்திங் ராங் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்புறம் ரெண்டு பேரும் சின்னதாக டிஸ்கஷன் பண்ணுறாங்க, என்ன பேசுனாங்க கோமதி கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாக்கா இந்த மாதிரி பேசினாரு, இப்படிதான் சொன்னாரு, கண்டிப்பாக ராஜு போலீஸாவா, யார் தடுத்தாலும் நான் போலீஸ் ஆக்குவேன் அப்படின்ற மாதிரி எனக்காக பேசினார்க்கா, இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ கதிர் வந்து உன் பக்கம் வந்துட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்தில் மயில் வர்றாங்க. ஸோ மயில் வந்து என்னாச்சு என்னாச்சு என்ன இதை பற்றி ரொம்ப சீரியஸாக டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் மீனா ஒன்று விடாமல் சொல்கிறாங்க. ஓஹோ அப்படியா ராஜி, சூப்பர், கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சொடக்கு போடுறாங்க அவங்களுக்காக, நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது இவங்களும் பேசுகிறாங்க. ஸோ மூணு பேரும் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பற்றி தான் டிஸ்கஷன் பண்ணுறாங்க. அப்புறம் சரவணனை பற்றின பேச்சு வருது. மீனா கேட்குறாங்க, அப்போ சரவணன் மாமா உங்களுக்காக எதுவுமே பேச மாட்டாரா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, எங்க அவரா, எனக்காகவா, நீங்கள் வேற, அவர் பாட்டுக்கு எங்களுக்காவது பேசிட்டாருன்னா அது வேற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க நான் டியூட்டிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டாங்க. ராஜிட்ட இப்போ கேட்குறாங்க மீனா, சார் ரைட் இப்போவாது சொல்லு, யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன், உண்மையை சொல்லு, உனக்கு அது வந்துருச்சு தானே அப்படின்ற மாதிரி கேட்க, ஏக்கா சும்மா இருங்கக்கா விடுங்கக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ராஜு ஓட முயற்சி பண்ணுறாங்க. அதெல்லாம் கிடையாது, நீ சொன்னாதான் நான் விடுவேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, ராஜு சொல்ல மறுக்க, ஸோ இவங்க எவ்வளோ தடுத்தும் பார்த்தீங்கன்னா அவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்க. தயவு செஞ்சு நான் ஆளை விட்டுருங்கக்கா, நான் சொல்றதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது அப்படின்னு சொல்லி ஓடி போயிட்டாங்க ராஜு. ஸோ இன்னைக்கு எபிசோடில் இவங்களுக்குள்ள நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் வந்து ரொம்ப அப்செட்டில் கோவத்தில் இருக்காரு. அவர் சொல்கிற விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது, அவர் சொல்கிறத யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க, எல்லாரும் கடைசியாக ஒரு வழியாக நம்மளை சமாளிச்சிடுறாங்க, இந்த விஷயத்தில் நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி பாண்டியன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காரு. எப்படி இந்த விஷயத்தை சமாளிக்கலாம், ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ளே அவர் சொல்கிற விஷயங்கள் தான் நடக்கணும், அவர் என்ன சொல்கிறாரோ அதுதான் எல்லாரும் சரி அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கேரக்டர். இப்போ இப்படி ஒரு விஷயம் வந்திருக்குது, ஒரு பேச்சு அடிப்படுது அப்படின்னா நிச்சயமாக அவர் வந்து நான் சொல்கிறத தான் எல்லாரும் கேட்கணும் அப்படின்னு சொல்லி தான் நினைப்பாரு. ஸோ அதை தான் அவர் வந்து விரும்புகிறாரு. எல்லா விஷயமும் பண்ணுங்க, நான் எந்த ஒரு விஷயமும் பண்ண மாட்டேன்னு சொல்லவே மாட்டேன். ஸோ ஆனால் ஒரு விஷயம் எல்லாமே என்கிட்ட சொல்லிட்டு தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துலேருந்து அவர் அதை மட்டும்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை இந்த விஷயத்தை கூட முன்னாடியே சொல்லியிருந்தா மேபி ஓகேம்மா நீ போலீஸ் ஆகுன்னு சொல்லியிருப்பாரோ என்னவோ, மேபி வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்படி சொல்லியிருந்தா கூட ஆச்சரியப்படுறது கிடையாது, ஏன்னா என்கிட்ட சொல்லிட்டு தானே செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு ஆள் பார்த்து நிச்சயமாக சொல்லுவாங்க அப்படின்றது.
கண்டிப்பாக ராஜுக்கும் தெரியும், கதிருக்கும் தெரியணும். ஸோ அப்போது இவங்க என்ன பண்ணியிருந்திருக்கலாம், முதல்ல நேரடியாக பாண்டியன்ட்ட போய் இந்த மாதிரி நாங்கள் போலீஸ் ஆக போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம். ஸோ சொன்னால் அவர் வந்து மேபி ஒத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவங்க சொல்லாமல் அதை விட்டது தான் இப்போ ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுது. ஸோ அது ஒரு தனி ட்ராக்ல போய்கிட்டு இருக்குதுங்க. இப்போ பாண்டியன் வந்து ஃபோனே எடுக்கலை. கோமதியும் திரும்ப திரும்ப கூப்பிட்டு பார்க்குறாங்க, ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு. ஏன்னா அவர் தான் கோபத்தில் இருக்கார் இல்லையா? ஸோ அதனால ஃபோனை எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விடாப்பிடியாக இருக்காரு. இது எங்கே போய் இந்த கோபம் முடிய போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் நல்ல விஷயத்துல தான் முடியும் அப்படின்றது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்க, இது இப்படி போய்கிட்டு இருக்க அப்போ வீட்டுக்குள்ளே இன்னும் பிரச்சனையாகிட்டு இருக்கு. இது கதிருக்கு வந்து சுத்தமாகவே பிடிக்கல. அப்போ கதிர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்படியே போச்சு அப்படின்னா நான் வீட்டை விட்டு கிளம்பிடுறேன், உங்களுக்கு நாங்கள் வந்து போலீஸ் ஆகிறது பிடிக்கல அப்படின்னா சொல்லுங்க, உங்களுக்கு வந்து விருப்பம் கிடையாதுன்னா சொல்லுங்க, நான் வந்து கிளம்பிடுறேன், ஸோ நோ ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி அவர் ஒரு பக்கம் ஆர்கியூமெண்ட் பண்ண. ஸோ இன்னைக்கான எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள் இவ்வளோதாங்க. மற்றபடி இன்னொரு ஒரு காட்சி வரும். அதில் வந்து நம்ம மயிலை காட்டுறாங்க. மயிலை வந்து ஸ்கூலில் வந்து பிள்ளைங்களை எப்படி சமாளிக்கிறாங்க, எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க. ஆரம்பத்தில் போனோடனே பிள்ளைங்க வந்து ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில் அவங்கள ஒரு வழியாக சரி கட்டி அவங்க கூட ஒரு கேம் விளாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம் ஆட உட்காரும்போது அந்த ஹெட் மாஸ்டர் வராரு. அவர் வந்து என்னம்மா டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணிட்டியா, அவன் சர்டிஃபிகேட் தொலைஞ்சிருச்சுன்னு சொன்னேல, ஸோ சீக்கிரம் ரெடி பண்ணிடு, ஏதாவது இன்ஸ்பெக்ஷன் வந்தாங்க அப்படின்னா ஸ்கூல் தான் ஒட்டு மொத்தமாக மாட்டும், என்ன பண்ணுன்னு சொல்லி தெரியல, ஸோ நீ எவ்வளோ சீக்கிரமாக முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக அந்த சர்டிஃபிகேட்டை ரெடி பண்ணிருமா அப்படின்ற மாதிரி அவரும் மயிலுக்கு வார்ன் பண்ணி கொடுக்க மயிலும் ரொம்ப ஷாக்காகி நிற்கிறாங்க. என்னடா பண்ண, இது என்னடா புது பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லி. ஸோ அவ்வளோதாங்க இன்னைக்கு எபிசோடில் நடந்த விஷயங்கள். அண்ட் இதுக்கப்புறம் அடுத்த வாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதே டாபிக் தான் போகுது. எப்படியாவது பாண்டியன் வந்து நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் அக்செப்ட் பண்ணி தான் ஆகிக்கிடணும் அப்படின்னு சொல்லி அவர் பேச போகிறாரு. ஆனால் கதிர் வந்து இதை எக்காரணத்து கொண்டும் ஒத்துக்க மாட்டார். ஏன்னா கதிர் அவர் எடுத்த முடிவில் ரொம்பவே தெளிவாக இருக்கார். எப்படியாவது ராஜுவை போலீஸாக்கியே தீர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜுக்கும் வாக்கு கொடுத்துட்டாரு. நீ வந்து எதுக்கும் கவலைப்படாத, எவ்வளோ பேர் எதிர்த்தாலும் எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் நிச்சயமாக நான் உன்னை போலீஸாக்குவேன் அப்படின்ற மாதிரி வாக்கு கொடுத்துட்டாரு. ஸோ வாக்கை மீறவும் முடியாது, அதே மாதிரி அப்பாவும் பகைக்க முடியாது. ஏன்னா அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அப்பாக்காக நாங்கள் எல்லா விஷயமும் பண்ணுறோம்ல, ஏன் இந்த ஒரு விஷயத்துக்காக அப்பா எங்களுக்காக பகைக்க மாட்டாரா, அதாவது பொறுத்து போக மாட்டாரா அப்படின்ற மாதிரி தான் அவர் கேட்குறாரு. ஸோ அவர் கேட்குறது ஒரு நியாயமான கேள்வி தான், அதில் வந்து தப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. அவர் கேட்குறது ஒரு நியாயமான கேள்வி. ஆனால் பாண்டியன் இதை வந்து எப்படி பார்க்குறாரு அப்படின்னா அவரோட கௌரவ பிரச்சனையாக பார்க்குறாரு. அது போக ஏதோ இதுக்கு முன்னாடி அவர் போலீஸில் இருந்த மாதிரியும் அங்கே பெண்களை வந்து ரொம்ப ட்ரீட் பண்ண மாதிரியும் அவங்க ரொம்ப கஷ்டப்படுற மாதிரியும் அவர் வந்து அவரோட கருத்து. ஏன்னா அவர் வந்து அப்படிதான், அவர் பார்த்த விஷயங்களை மட்டும் வச்சுக்கிட்டு இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சி சொல்கிறாரு. ஸோ அது கிடையாதுப்பா, நீங்கள் பார்த்த விஷயங்கள் மட்டும் அது கிடையாது, அதை தாண்டி நிறையா விஷயங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் கதிர் சொல்லி புரிய வைக்க பார்க்குறாரு. இப்பயும் கோமதி கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் எப்படியாவது அவர்கிட்ட சொல்லி நான் புரிய வச்சிடுறேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாரு. அதுவும் அவரை எதிர்த்து எங்களுக்கு எந்த விஷயமும் செய்யணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நாங்கள் என்ன சொல்றோம் அப்படின்னா எங்களோட கருத்தையும் கொஞ்சம் கேளுங்க, எங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கு இல்லையா, அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் ஒரு வழி மட்டும் விடுங்க அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் கேட்குறோம். அவரை வந்து நாங்கள் பகைக்கணும், அவரை வந்து நாங்கள் எதிரியாக பார்க்கணும் அப்படின்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது, அப்படி ஒரு நோக்கமும் எங்களுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி கதிர் எவ்வளவோ சொல்லி பார்க்குறாரு. ஆனாலும் பாண்டியன் இந்த விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார், கன்வின்ஸே ஆக மாட்டேங்கிறார். அதாவது நான் சொல்கிறது தான் நீங்கள் கேட்கணும், நீங்கள் என்னடா எனக்கு ஆர்டர் போடுறது, நான் சொல்கிறது நீங்கள் கேளுங்கடா, நீங்கள் யாரா சின்ன பசங்க அப்படின்ற மாதிரி தான் அவர் இருக்கார். ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயங்கள் சொல்கிறார் அப்படின்னா, போலீஸ் வேலைனா கஷ்டமாக இருக்கும், அது அவ்வளோ ஈஸியான வேலை கிடையாது, ரொம்ப கஷ்டப்படணும், அதற்காக வந்து ரொம்ப உழைக்கணும், அதே மாதிரி பசங்களாலே அந்த விஷயத்தை செய்ய முடியல, பொண்ணுங்க போய் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் அவர் தான் அவரோட மைண்ட் செட்டில் அவர் அப்படி தான் ரெஜிஸ்டர் ஆகியிருக்குது. ஸோ அதை அவருக்கு புரிய வைக்க வேண்டிய கடமை வந்து இவங்களுக்கு தான் இருக்குது. ஏன்னா போலீஸ் ஆகணும் அப்படின்னு அவங்க முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னா அவ்வளோ ஈஸியாலாம் போலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்க மாட்டாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணத்தோடு சேர்ந்து அதில் பற்றின விஷயங்கள் எல்லாமே தெரியும். ராஜு ஒன்றும் குழந்தை கிடையாது, போலீஸ் வேலைன்னா என்னமே தெரியாமல் ஒரு 10 வயசில் வந்து நான் போலீஸ் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்ல, இப்போ எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு பார்த்து அதெல்லாம் புரிஞ்சு தான் அவங்க போலீஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க வந்து எல்லாத்துக்கும் ப்ரிப்பேராக தான் இருப்பாங்க, எதுவுமே அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி இவராகவே நினச்சிக்க முடியாது. அதே மாதிரி இவங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்றதும் அவர் செய்யக்கூடாது. ஏன்னா யாரால என்ன முடியும் அப்படின்றது அவங்களுக்கே தெரியாது. ராஜு வந்து இவர் பார்க்குற விஷயங்கள் மட்டும்தான் ராஜுவா இருக்க முடியுமா? ஸோ நெவர், அப்படி கிடையவே கிடையாது. ராஜுக்குள்ள இன்னொரு குணமும் இருக்கலாம், ரொம்ப கோவக்கார பொண்ணா கூட இருக்கலாம். இவர் பார்த்த விஷயங்களை மட்டும் வச்சுட்டு ராஜுக்கு இந்த வேலை செட் ஆகாது, ராஜு வந்து மீனா மாதிரி ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போகணும், ஸோ இப்படி சொல்றது தான் இங்க பிரச்சனையா பார்க்கப்படுது. அதே மாதிரி கதிர் அவர் எடுத்த முடிவுல ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாரு, நீ கவலைப்படாத ராஜு, என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீ நினைக்கிறியோ அதை பண்ணு, நான் உன் பக்கம் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் வந்து ராஜும் தைரியமாக முடிவு எடுத்துட்டாங்க, நான் போலீஸ் தான் ஆக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாங்க. இனி கதைக்களம் எல்லாம் அதை சுற்றி தான் போகுது. பாண்டியன் ஒரு பக்கம் வேணான்னு சொல்லுவாரு, அதுக்கப்புறம் என்னைக்காவது ஒரு ஆள் ஏதோ ஒரு போலீஸை பார்க்கும்போது அவர் மனசு வந்து மாறிடும். ஆமா, நம்ம வீட்லேயும் ஒரு போலீஸ் இருந்துச்சுன்னா கெத்தாக தானே இருக்கும், என்னோட மருமக ஒருத்தி போலீஸாக இருக்கா அப்படின்னு நான் சொல்லிக்கிறவேன்ல அப்படின்ற மாதிரி ஒரு முடிவெடுப்பார். ஏன்னா இவங்க தான் பக்கத்தில் இருக்கிற முத்துவேல் சக்திவேல் தான் ஏதாவது பேசுவாங்க, போலீஸ் ஆகணுமாக்கும், போலீஸ் பார்ப்போம் நீங்கள் எப்படி போலீஸ் ஆகுறீங்கன்னு. நாங்கள் யோசிக்கிறோம், அவங்க தான் தண்ணி தெளிச்சு விட்டாங்க, எங்களுக்கு பொண்ணே கிடையாது, எங்களுக்கு பொண்ணே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கப்புறமும் அவங்க சும்மா விட மாட்டாங்க, ராஜு போலீஸ் ஆகிறதுக்கு எப்படி தடுக்கலாம், அதை தடுக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்ற மாதிரி தான் அவங்க யோசிப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டிலேருந்து யாரும் நல்லா இருந்துடக்கூடாது அப்படின்றதுல அவங்க தெளிவான முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ பாண்டியனும் அதற்கான முடிவு எடுக்கணும். எங்கள் வீட்டு பிள்ளைங்க நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்களுக்கு வந்து இவர் சப்போர்ட் பண்ண வேண்டாம், அது வந்து யாருமே எதிர்பார்க்க போகிறது கிடையாது. ஆனால் நல்ல விஷயம் பண்ண போகிறாங்க, ஒரு நல்ல விஷயம் போலீஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கும் போது இதற்கு வந்து அவர் இடைஞ்சல் கொடுக்காம இருந்தாலே போதும், அவங்களால முடிஞ்ச விஷயங்களை அவங்களே செஞ்சு முடிச்சிருவாங்க. ஜஸ்ட் வந்து நீங்கள் பண்ணுங்கப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாவே போதும். அதை தான் பிள்ளைங்க எதிர்பார்க்குறாங்க. அதை தாண்டி இவர்கிட்ட வந்து எங்களுக்கு காசு கொடுங்க, எங்களுக்கு பணம் கொடுங்க, எங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்யுங்க அப்படின்னு சொல்லி யாருமே அவர்கிட்ட எதிர்பார்க்கல, அவர் எதிர்பார்க்கவும் மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் இவர் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு குடும்பத்தை பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. கோமதியும் எப்போ பார்த்தாலும் அதே விஷயத்தை தான் சொல்றாரு, அப்பா எல்லாரும் உங்களுக்காக தான் கஷ்டப்படுறாரு, அப்பா உங்களுக்காக தான் எல்லா விஷயம் பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எல்லாமே இவங்களுக்காக செய்யும்போது இவங்களோட கனவுக்கு இவங்களோட லட்சியத்துக்கு ஏன் குறுக்க வர்றாரு? அப்போ அவர் வந்து அதுலேயும் ஆதிக்கம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. எல்லாமே வந்து செய்யறது ஓகே, பட் எல்லாமே நல்ல விஷயம் தான். ஆனால் அதை தாண்டி எங்களோட கனவுகளையும் அவர் வந்து திணிக்கிறாரு. அதை வந்து அவர் எடுத்துக்கிறாரு. நீங்கள் இந்த விஷயம் பண்ணக்கூடாது, நீங்கள் இந்த விஷயம் தான் பண்ணணும், இதுதான் உங்களுக்கு சரியாகும், இதுதான் உங்களுக்கு கரெக்டாக வரும் அப்படின்னு சொல்லி அந்த கனவுகளையும் அவர் வந்து அங்கே திருட பார்க்குறாரு. அப்படிங்கும்போது தான் இங்கே வந்து பிரச்சனை வந்து பிள்ளைங்க அளவுக்கு போய் அது பெரிய பிரச்சனையாக மாறுது. எப்படி வந்து அவர் இப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா கதிர் எதிர்க்கிறாரு, அவங்க அப்பா செய்கிற விஷயம் தப்பு அப்படின்னு சொல்லி அவருக்கு தோணுது அப்படின்னா எல்லாமே நல்ல விஷயத்துக்காக மட்டும்தான் எதிர்ப்பார். அதை தாண்டி வந்து அவங்க அப்பாவை எதிர்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு கிடையாது. இதை பல முறை அவரே சொல்லியிருக்காரு. அம்பா வந்து நான் எதிர்க்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாதம்மா, நான் எதற்காக அவரை எதிர்க்க போறேன்? அவர் வந்து நல்ல விஷயம் பண்ணும்போது அவர் வந்து தடுக்கிறாரு, அது வந்து எங்களுக்கு பிடிக்கல. ஏன்னா நாங்கள் ஒரு கெட்ட விஷயம் பண்ண போறோம், இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு அது ஓகே, நல்லா இருக்குது. ஆனால் அதை தாண்டி நாங்கள் ஒரு நல்ல விஷயம் பண்ண போறோம், எங்கள் வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கான சில விஷயங்கள் நாங்கள் செய்ய போறோம் அப்படின்னு நினைக்கும் போதும் அதற்கும் அவர் வந்து ஒரு முட்டுக்கட்டை போடுறது தான் எங்களுக்கு பிரச்சனையாக பார்க்கப்படுது. ஸோ நாங்கள் என்ன எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா, எங்கள் விஷயத்தில் அவளை தலையிடலனாலும் பிரச்சனை கிடையாது. நாங்கள் ஒரு விஷயம் செய்யும் போது அதற்கு அவர் இடைஞ்சல் கொடுக்காம இருக்கிறதே பெரிய விஷயம். அதை மட்டும்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதை தாண்டி எங்களுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. எங்கள் விஷயத்தில் அவர் தலையிடாமல் இருக்கிற வரைக்குமே எங்களுக்கு பெரிய சந்தோஷம் அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்கிறாரு. ஸோ அவர் சொல்கிறது ஒரு வகையில் நியாயமாக தெரிஞ்சாலும் பாண்டியனை பொறுத்த வரைக்கும் நம்ம பழைய பிள்ளைங்க வந்து தப்பான வழியில் போயிருங்க. அவர் வந்து எதற்காக பயப்படுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைங்க வந்து தப்பான வழியில் போயிருங்க, பிள்ளைங்களுக்கு வந்து தெரியாமல் போய் ஏன் பட்டு திருந்தட்டுமே, இப்போ போலீஸ் வேலைக்கு போகிறாங்க, ஸோ போலீஸ் வேலைக்கு பிடிக்கல அப்படின்னா அவங்க ரிசைன் பண்ணிட்டு வர போகிறாங்க. அடுத்து அவங்களோட லட்சியம் என்ன அப்படின்றது வேறையா இருக்க போகுது. அதை மாற்றி அதற்கப்புறம் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு முடிவெடுத்தோ அதை அந்த விஷயத்தை பண்ண போகிறாங்க. ஸோ இவர் வந்து தடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது எந்த வகையிலையும் சரி கிடையாது. நீங்கள் போங்கப்பா, போய் பண்ணி பாருங்கப்பா, பிடிக்கலன்னா வெளியே வந்துருங்க. ஏன் வந்து இதுக்கு வந்து தடை போடணும் அப்படின்ற அவசியமே கிடையவே கிடையாது. ஸோ பாண்டியன் ஏன் அவரோட குறியீடு என்ன, அவரோட குறுக்கீடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம்தான். நான் சொல்லாமல் நீங்கள் எப்படி அந்த விஷயத்தை செய்யலாம், நான் இந்த விஷயத்தை சொன்னால் மட்டும்தான் நீங்கள் செய்யணும், ஸோ நான் சொல்லாமல் நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ஆதிக்கம் அந்த வீட்டுக்குள்ளே வந்து அவர் சொல்கிற விஷயங்கள் தான் நடக்கணும் அப்படின்ற ஒரு ஆதிக்கம் இருக்குது. அடிக்கு ஒரு முறை கதிர் மட்டும்தான் அந்த ஆதிக்கத்தை உடைச்சிக்கிட்டு இருக்காரு. இப்பயும் அந்த ஆதிக்கத்தை அவர் தான் உடைக்க போறாரு. இது அவருக்கு கொஞ்சம் இன்சலாக இருந்தாலும் கதிரை பொறுத்த வரைக்கும் அவர் பண்ற விஷயங்கள் எல்லாமே குடும்பத்துக்காக ஒரு நல்ல விஷயங்கள் தான். அதுவும் அவர் எப்படி வந்து குடும்பத்தை நோக்கி யோசிக்கிறாரோ அதே மாதிரி தான் அவரோட குடும்பத்தை யோசிக்கிறாரு. இவங்களுக்கு வந்து கல்யாணம் முடிஞ்சிருச்சு. ஸோ கல்யாணம் முடிஞ்சு அவங்களும் ஒரு குடும்பம் ஆயிட்டாங்க அப்படின்றப்போ இப்போ கூட அவங்க நினைக்கிற முடிவை அவங்க எடுக்க விடாம அவர் இருக்கிறார் அப்படின்னா ஸோ இது அவரோட ஆதிக்கமாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா அவங்களோட வாழ்க்கை அவங்க முடிவு பண்ணி அவங்க வந்து கல்யாணம் முடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவருக்கு வந்து உண்மை தெரியாது, இந்த கல்யாணம் ஏன் நடந்தது, எதுக்கு நடந்தது அப்படின்னு சொல்லி. அவர் இப்போ வரைக்கும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா விரும்பி தான் முடிச்சாங்க அப்படின்னு சொல்லி அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதனால அவர் நினப்புப்படியேமும் அவங்க ரெண்டு பேரும் விரும்பி கல்யாணம் முடிச்சிட்டாங்க அப்படின்னா அது அவங்களோட வாழ்க்கை தானே. ஸோ அவங்க என்னவாகணும் என்னவாகக்கூடாது அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். ஸோ அவர் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போனார் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அவர் வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா தனக்கு எல்லா விஷயமும் தெரியும், அவர் வந்து வெறும் மளிகை கடையில் தான் ஒர்க் பண்ணுறாரு, தனக்கு எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டில் தான் இருக்கிறாரு. ஆனால் அவர் வந்து புரியாமலாம் கிடையாது. அவர்கிட்ட ஒரு விஷயத்தை சொல்லி எடுத்து சொல்லி இது இப்படி மாமா இப்படி மாமா அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா நிச்சயமாக அவர் எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுக்கிடக்கூடிய ஒரு ஆள் தான். அதை தாண்டி இல்லைப்பா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அதெல்லாம் செட்டவே ஆகாது அப்படின்னு சொல்கிற கேரக்டரே கிடையாது. அவர் எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டு தான் அவர் வந்து ஓகே சொல்லுவார், சரின்னு சொல்லுவார், எல்லாமே அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் இவங்க இந்த விஷயத்தை போய் சொன்னாலும் அவருக்கு தெளிவுபடுத்தினாலும் அப்படியா அப்பா, ஓ இதில் இவ்வளோ நல்ல விஷயம் இருக்குதா, ஸோ இதில் இப்படி ஒரு நன்மை இருக்குதா, சரிப்பா நீ அப்படியே பண்ணு அப்படின்ற ஒரு சொல்லக்கூடிய ஒரு கேரக்டர் தான். இங்கே முழுக்க முழுக்க தப்பு யார் மேலே அப்படின்னா இவங்க ரெண்டு பேர், கதிர் அண்ட் ராஜி, இவங்க ரெண்டு பேர் மேலே தான் தப்பு. ஏன்னா இவங்க வந்து முதல்ல போய் பேசியிருக்கணும். இவங்களுக்கு இப்படி ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னா இவங்க போய் அவர்கிட்ட பேசணும், மாமா இந்த மாதிரி நான் போலீஸ் ஆக போகிறேன் மாமா, நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி எப்பா அந்த மாதிரி ராஜு போலீஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறா, நான் அவளுக்கு சப்போர்ட் பண்ண போகிறேன், நீயும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார் அப்படின்னா அவருக்கு வந்து அன்னாரம் சொல்லியிருப்பார், இல்லைப்பா இப்படி எல்லாம் ஆகக்கூடாது அப்படிங்கும்போது அதற்கான ப்ரிப்பரேஷனோடு அவங்க போயிருந்திருக்கணும். என்னென்ன பண்ணலாம், இப்படி இப்படி இருக்குப்பா, இதெல்லாம் நல்ல விஷயம், இதெல்லாம் கெட்ட விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா நிச்சயமாக அவர் வந்து அதை பெருசாகவே எடுத்துக்க மாட்டார். ஓ அப்படியா, இவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கா, ஓகேப்பா நீ பண்ணு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனால் இவங்க அதை சொல்லாமல் அதற்கு ஒரு முட்டுக்கட்டை போட்டு சில விஷயங்கள் பண்ணும்போது தான் அது அவருக்கு பிரச்சனையாக பார்க்கப்படுது. அவர் வந்து நம்மளை தாண்டி இவங்க யோசிக்கிறாங்களோ, நம்மளை தாண்டி இவங்க நிறையா விஷயங்கள் பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி ஓவர் திங்கிங்க்கு போக ஆரம்பிக்கிறாரு. ஸோ இந்த விஷயங்கள்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னா அதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது, உண்மை அவருக்கு தெரிய வரணும். எல்லா விஷயத்தையும் அவர்கிட்ட சொல்கிற மாதிரி இந்த விஷயத்தையும் சொல்லணும், இதில் வந்து இவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குப்பா அப்படின்ற மாதிரி சொல்லி அவரை புரிய வச்சு கன்வின்ஸ் பண்ணால் மட்டும்தான் இதுக்கப்புறம் அவர் வந்து அந்த இவங்களோட பிரச்சனையில் வந்து தலையிடாமல் இருக்க மாதிரி. அப்படி இல்லையா அவர் தனியாக ஒரு பிரச்சனையை எடுத்துகிட்டு அவர் பாட்டுக்கு தனியாக போய்கிட்டு இருப்பார். ஏன்னா இப்போ வரைக்கும் அதை தானே பண்ணுறாரு, இதுக்கப்புறமும் அதே விஷயத்தை தான் பண்ணுவார். ஸோ அது வந்து குடும்பத்துக்குள்ளே தான் பிரச்சனையாக மாறுமே தவிர அதை தாண்டி பெருசாக ஒரு விஷயம் கூட இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ எது எப்படியோங்க இப்போ வரைக்கும் எபிசோட் இப்படி தாங்க போய்கிட்டு இருக்குது. அண்ட் இதுக்கப்புறம் முழுக்க முழுக்க ராஜு போலீஸ் ஆகிறதுக்கான என்னென்ன தடைகள் வரப்போகுது, அதை எப்படி ரெண்டு பேரும் ராஜு கதிர் ரெண்டு பேரும் சேர்ந்து சமாளிக்க போகிறாங்க, இது சின்ன பிரச்சனையா அல்லது பெரிய பிரச்சனையா, இதனால என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையும் அலசி ஆராய்ஞ்சு இவங்க உண்மை என்ன அப்படின்றத பாண்டியன் கிட்ட சொல்ல போகிறாங்க. அவர் இதுக்கப்புறம் இவங்களை அக்செப்ட் பண்ணிக்கிருவாரா, இவங்களை ஏற்றுக்குருவாரா அப்படின்றதாங்க இனி வர்ற எபிசோட். கண்டிப்பாக இதுக்கப்புறம் எபிசோட் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பலாம். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.